அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கனவே உயிரானாய்ன்ற ஒரு சிறுகதையை திருமதி sankarisuresh என்னோட சிறுகதையை நான் ஒளிச்சித்திரமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். நினைவுகளின் பிரதிபலிப்பு தான் கனவு. எதிர்பார்க்கவே முடியாத சில இனிமையான கனவுகள், நினைக்கவே பயப்படக்கூடிய கொடூரமான கனவுகள், நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய முன்னேற்ற கனவுகள். சில கனவுகள் நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நம்ம வழிவகுக்கவும் செஞ்சிடுது. கனவுகள் இல்லாத கண்களும் இல்லை, காதல் இல்லாத இதயமும் இல்லை. வானத்தில் பறக்கலாம், வைகையில் குளிக்கலாம், வனத்திலே நடக்கலாம், வாழ்க்கையை வாழலாம் கனவுகளில். பாகம் 1. கதை நாயகன் சுமேஷ், கதை நாயகி மிருதுளா. மிருதுளா, மிருதுளா, ரெடி ஆகிட்டியா என்று சுமேஷின் குரல் கேட்டவள், இதோ வந்துட்டேங்க என்று சற்றே நடையை வேகப்படுத்தி வந்தவளை இடைமறித்தான் சுமேஷ். ஹே மிருது, நில்லு, நிற மாசமாக இருந்துட்டு இப்படி தான் வேகமாக வருவியா? அங்கிருந்து ஒரு குரல் கொடுத்தா போதாதா என்று செல்லமாக கோச்சுக்கிட்டான். அச்சோ இல்லைப்பா, நான் மெதுவாக தான் வந்தேன், உனக்கு தான் நான் வேகமாக வந்த மாதிரி தோணுது. மிருதுளா பார்த்துடி, இன்னும் ஒரே ஒரு மாதம்தான், இத்தனை வருஷத்தோட தவமும் கைக்கு கிடைக்க போகிற நேரம். சரி சரி சரி, உங்கள் பிள்ளைய உங்களுக்கு பத்திரமா பெற்று கொடுத்துட்ற, போதுமா? அடி தங்கமே, நீ தாண்டி என் குழந்தை, என் சந்தோஷம் மொத்தமும் நீ தாண்டி மிருதுளா. உன் வயிற்றுல இருக்கிற என் குழந்தை உன் சந்தோஷம், புரியுதா? ஏப்பா, நமக்கு பிறக்க போகிற குழந்தைய நினச்சி உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா என்ன? இது என்ன என்னோட சந்தோஷம் உன்னோட சந்தோஷம்னு பிரித்து பேசுகிறீங்க? மிருதுளா, நம்மளோட இத்தனை வருஷ கல்யாண வாழ்க்கையில் நம்மளோட காதல் பரிசு தான் இந்த குழந்தை. மிருது, இந்த 10 வருஷ திருமண வாழ்க்கையில் நமக்கு குழந்தை இல்லைன்னு நான் கவலைப்பட்டதே இல்லை. காரணம் ஏன் தெரியுமா? நீ யாருமே இல்லாத எனக்கு ஒட்டுமொத்த உறவாக நீ கிடைச்ச. சந்தோஷம்னா எனக்கு தெரியவே தெரியாது. அத்தனை சந்தோஷத்தையும் மொத்தமாக கொட்டி கொடுத்துருக்க. இதை விட நான் ஒன்றும் பெருசாக ஆசைப்படலை, புரியுதாங்க மேடம்? நமக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் முடிச்சாச்சு. எத்தனையோ முறை ஒரு குழந்தை எடுத்து வளர்ப்போம்னு சொன்னேன், நீ தான் கேட்கல. ஏன் மிருது, ஒரு குழந்தை எடுத்து வளர்க்கலான்னு சொல்கிறேன், இத்தனை வருஷமும் யோசிக்கிறேன். ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னே என்னை மட்டும் எப்படி உன்னால் தேர்ந்தெடுக்க முடிஞ்சிச்சு? இது என்னப்பா கேள்வி, எப்படி தேர்ந்தெடுத்தேன்னு? எனக்கு நீங்கள் தானே முடிவு பண்ணிட்டேன், அவ்வளோதான். இல்லை மிருதுளா, நான் யாருமே இல்லாமல் ஒரு அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்தவன். குடும்பத்தோட, உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு தேவதை மாதிரி வளர்ந்து பிறந்தவடி நீ. இந்த தேவதைக்கு எப்படி என்னை பிடிச்சது அப்படின்னு செல்லமாக பேசுகிறான். ஓ, அதை கேட்குறீங்களா? அந்த தருணத்தை என்னால் இப்போ மறக்க முடியலங்க.
அன்றைக்கி நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வேகமாக ஒரு கார் வந்து திடீர்னு எங்கள் மேலே மோதிச்சு. நீங்கள் அப்படியே பார்த்துட்டு போயிருக்கலாம். ஆனால் உடனே ஓடி வந்து என்ன ரத்தத்தோடு இருந்த என்ன ரெண்டு கையிலையும் தூக்கி தாங்கி ஆம்புலன்ஸுக்கு கொண்டுட்டு போனீங்க. அப்போது லேசான மயக்கத்தில் தான் நான் இருந்தேன். அப்போ நான் பார்த்த அந்த படபடப்பான அந்த தவிப்பான முகம், இன்னும் சொல்லப்போனால் எனக்கு அப்படி ஒரு ஆக்சிடெண்ட் நடந்திருக்கலன்னா நீங்கள் என்னை பார்த்துருக்கவே மாட்டீங்க தானே. உன்னை நான் பார்க்கணுன்றது கடவுளோட விதி மிருதுளா. ஆனால் அதுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்திருக்கலாம். நீ மட்டும் என்ன ஒரு thanks பண்ணிட்டு போயிருக்கலாம். உடம்பு சரியானதும் என்னை தேடி பிடிச்சி வந்துட்ட. நான் ஒரு ஆசிரமத்தில் இருக்கிற அனாதைன்னு தெரிஞ்சும் பிடிவாதமாக லவ் பண்ணி எனக்கு இப்படி ஒரு லைஃப் கொடுத்துருக்க. தங்கோண்டி நீ. எனக்கு ஒரே ஒரு ஆசை தாங்க, அனாதையாக நீங்கள் பிறந்திருக்கலாம். மனைவிங்கிற சொந்தம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து நீங்கள் அப்பாங்கிற சொந்தத்தை அடையணும். சரி சரி சரிங்க மகாராணி, உங்ககிட்ட பேசிகிட்டே நேரம் போகிற தெரியாமல் நின்றுட்டுருக்கேன். நீங்கள் ரெடி தானே மிருதுளா? அங்கே அத்தை மாமா கிளம்பிட்டாங்களாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் கையெல்லாம் வளையல் குலுங்க வளைகாப்பு. திருமணத்தில் வகட்டில் சூடிய நெற்றிச் சுட்டி 10 வருடங்களுக்கு பிறகு அவள் நெற்றியை அலங்கரித்தது. புன்னகையில் வெளிப்படும் கன்னக்குழிகள் சந்தனத்தை ஏந்தி கொள்ள காத்து கிடந்தது. பிறை நெற்றியில் பௌர்ணமியாய் மிளிரும் ஒற்றை பொட்டு, நிலவின் மேல் மிதக்கின்ற மேகம் போல் அவள் இட்டுக்கொண்ட திருநீறு அவள் வதனத்தை மேலும் மெருகேற்றியது. இன்னும் சற்று நேரத்தில் இரண்டு கைகளும் வளையல்களை சூடிக்கொள்ளப் போவதை நினைத்து இரண்டு கைகளையும் விழியசையாது பார்த்து கொண்டிருந்தாள் மிருதுளா. மிருதுளா, மிருதுளா, ஹே மிருது என்று சுமேஷ் தோளினை தட்டினான். கண்களை வெடுக்கென்று திறந்தாள். தன் வெற்று கன்னங்களையும் ஒற்றை வளையலை தாங்கியிருக்கும் தன் இரு கைகளையும் மடிப்புக்கு கூட பெருக்காத தன் வயிற்றையும் தொட்டு தடவினால் உணர்ந்தாள் அத்தனையும் கனவென்று. தொடர்ந்து கதையை கேளுங்க. பாகம் 2 கூடிய விரைவில். கற்பனைகள் மிளிரும் sankarisuresh.